Book of Romans, 3rd chapter.
ரோமர் 3வது அத்தியாயத்தில் இதுதான் நமக்கு விளக்கப்பட்டிருக்கிறது.
Turn with us to the 23rd verse.
23வது வசனத்துக்கு எங்களோடு கூட வாருங்கள்.
All have sinned and fall short of the glory of God. They have missed the mark.
எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களானார்கள், தரத்திலிருந்து இறங்கிவிட்டார்கள்.
You know, we have missed the mark. That is the main sin. That's what the Bible talks about.
குறியை தவறி இருக்கிறோம்.
In other words, God has set a target for us and we are able to shoot it right. We all miss it. We all fall short of the standard that He sets for us.
மறு வார்த்தைகளே, தேவன் நமக்கு ஒரு குறியை வைத்திருக்கிறார். நாம் எல்லாரும் அதை சுட முடியாமல் தவறுகிறோம். நாம் அந்த தரத்திலிருந்து வழுவி கீழே இறங்கிவிட்டோம்.
Whether you miss it by 1 millimeter or 1 meter, again we tell you, it is all the same.
ஒரு மில்லிமீட்டரோ ஒரு மீட்டரோ எல்லாம் தவறுதல் தான்.
Now that's what exactly the practical epistle of James has to teach us.
யாக்கோபு நிருபம் இதை நமக்கு மிகவும் நடைமுறையாய் விளக்குகிறதை பார்க்கிறோம்.
To turn with us to book of James, 2nd chapter.
இரண்டாவது அத்தியாயத்துக்கு என்னோடு கூட வாருங்கள்.
We'll read verses 10 and 11.
10, 11வது வசனங்களை உங்களுக்கு வாசிக்கிறோம்.
<laughs> Whoever shall keep the whole law, yet stumble in one point, he is guilty of all.
எப்படி எனில், ஒருவன் நியாயப்பிரமாணம் முழுவதையும் கை கொண்டிருந்தும் ஒன்றிலே தவறினால் எல்லாவற்றிற்கும் குற்றவாளியாய் இருப்பான்.
And he explains it in the next verse.
அடுத்த வசனத்தை விளக்க உரை சொல்கிறார்.
For God who said, do not commit adultery,
விபச்சாரம் செய்யாதிருப்பாயே என்று சொன்னவர்
He also said, do not murder.
கொலை செய்யாதிருப்பாயாக என்றும் சொன்னார்.
Suppose you do not commit adultery,
விபச்சாரம் செய்யாமல் இருந்தும்
but you do murder, you have become a transgressor of the law.
கொலை செய்தாயானால் நியாயப்பிரமாணத்தை மீறினவானாய்.
Small sin, medium sin, bigger sin, that question does not arise here.
சின்ன பாவம், நடுத்தர பாவம், பெரிய பாவம் என்கிற கேள்விக்கே இடமில்லை.
That's what the thrust of the teaching of the Lord Jesus Christ concerning any of the sins.
பாவங்களை பற்றி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய போதனையானது இதை பற்றி வலியுறுத்துகிறதாகவே காணப்படுகிறது.
Turn with us, for example, what he spoke about various sins in the Sermon on the Mount.
மலைப்பிரசங்கத்திலே ஆண்டவராகிய இயேசு பாவங்களை பற்றி பேசும் பொழுது எவ்விதமாய் பேசுகிறார் பாருங்கள்.
Matthew's Gospel, 5th chapter.
மத்தேயு சுவிசேஷம் 5வது அத்தியாயம்
We'll read to you verses 21 and 22.
21, 22 உங்களுக்கு வாசிக்கிறோம்.
You have heard that it was said to those of old, you shall not murder.
கொலை செய்யாதிருப்பாயாக என்பதும் கொலை செய்கிறவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான் என்பதும் பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டது என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள்.
He says in verse 22, but I say unto you, whoever is angry with his brother without a cause, he shall be in danger of the judgment.
22வது வசனத்தில் சொல்கிறார், நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்று 22வது வசனத்தில் சொல்கிறார்.
தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்பவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான்.
In other words, Jesus says, in the sight of God, murder or anger, both are the same.
மறு வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இயேசுவானவர் சொல்லுகிறார், தேவனுடைய பார்வையிலே கொலைபாதகமானாலும் சரி கோபமானாலும் சரி இரண்டுமே சரிசமமாய் இருக்கிறது.
Because anger leads to murder. So God looks at both of them with the same seriousness.
ஏனென்றால் கோபமானது கொலைக்கு நேராய் நடத்துகிறது. தேவன் இரண்டையுமே ஒன்றாய் பார்க்கிறார்.
Now another example, verses 27 and 28.
மற்றும் ஒரு உதாரணம் 27, 28 வசனங்கள்.
You have heard that it was said to those of old, you shall not commit adultery.
விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்பது பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டது என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள்.
But I say unto you that whoever looks at a woman to lust for her has committed adultery with her in his heart.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் அவளோடே விபச்சாரம் செய்தாயிற்று.
Here Jesus is comparing adultery and lustful look.
இங்கே ஆண்டவராகிய இயேசு விபச்சாரத்தையும் இச்சையான பார்வையும் ஒப்பிட்டு பேசுகிறார்.
As far as man is concerned, adultery is more serious than lustful look.
மனிதனை பொறுத்த மட்டிலே இச்சையான பார்வையை விட விபச்சாரமானது மிகவும் கொடூரமானது.
But in the sight of God, even the lustful look is a completed act of adultery.
தேவனுடைய பார்வையிலே இந்த இச்சையான பார்வையானது விபச்சாரத்தை செய்தாயிற்று என்று சொல்லப்படுகிறது.
So he says, already you have committed adultery with that person.
ஏற்கனவே நீ விபச்சாரம் செய்த ஆயிற்று என்று சொல்கிறார்.
Beloved, we must learn to see sin as sin in God's viewpoint.
பிரியமானவர்களே, பாவத்தை பாவம் என்று நாம் தேவனுடைய பார்வையிலே பார்க்க வேண்டும்.
Now come to the 33rd and 34th verses.
33, 34 வசனங்களை பாருங்கள்.
Again you have heard that it was said to those of old, you shall not swear falsely, but shall perform your oaths to the Lord.
அன்றியும் பொய் ஆணையிடாமல் உன் ஆணையை கர்த்தர் முன்னிலையாய் செலுத்துவாயா என்று பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டது என்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள்.
And he comes in verse 37,
34, 37வது வசனத்தில் அவர் சொல்கிறார்,
let your yes be yes and your no be no.
உள்ளதை உள்ளதென்றும் இல்லாததை இல்லாதென்றும் சொல்லுங்கள்,
Whatever is more than this is from the evil one.
இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும்.
In other words, Jesus here is comparing lie versus exaggeration.
இங்கே மறுவார்த்தைகளிலே பொய்யையும் மிகைப்படுத்தி சொல்லுகிறதையும் ஒப்பிட்டு பேசுகிறார்.
Man will look at lie as a very serious thing,
மனிதனை பொறுத்த மட்டிலே அவன் பொய்யை பெரிதாக எண்ணுகிறான்.
but he does not give that much of seriousness towards exaggeration.
ஆனால் மிகைப்படுத்தி பேசுகிறதை அவ்வளவாக கண்டுகொள்வதில்லை.
But as far as Jesus is concerned, yes is yes, no is no, anything more or less is of the evil one.
ஆனால் ஆண்டவரை பொறுத்த மட்டும் சொல்லப்பட்டிருக்கிறது, உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கிறது.
So here are three examples served to us by the Lord Jesus Christ in a single chapter.
ஒரே ஒரு அத்தியாயத்தில் 3 உதாரணங்கள் ஆண்டவராகிய இயேசு நமக்கு கொடுக்கிறார்.
So what is the lesson?
ஆகவே பாடம் என்ன?
See sin as God sees it.
பாவத்தை தேவன் பார்க்கிற வண்ணமாய் பாருங்கள்.
That is why the Bible in several places explain one and the same sin with so many different words.
ஆகவேதான் பைபிளிலே பார்க்கும் பொழுது ஒரே பாவத்தை பல வார்த்தைகளை கொண்டு வர்ணிக்கப்படுகிறதை பார்க்கிறோம்.
For example, turn with us to the book of Galatians, 5th chapter.
கலாத்தியர் நிருபத்துக்கு 5வது அத்தியாயத்துக்கு என்னோடு கூட வாருங்கள்.
If you read verses 19 to 21,
ஒருவேளை 19 20 வரை உள்ள வசனத்தை வாசிப்பீர்கள் ஆனால்
there we have the list of the works of the flesh.
இங்கே மாம்சத்தின் கிரியைகளை சொல்லப்பட்டிருக்கிற பட்டியல் இருக்கிறது.
And here, when Apostle deals with sexual immorality,
இங்கே பாலியல் பாவத்தை பற்றி அப்போஸ்தலன் பேசும் பொழுது
you know how many words he gives?
எத்தனை வார்த்தைகளை பயன்படுத்துகிறார் தெரியுமா?
Adultery, fornication, uncleanness, and lasciviousness.
விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம்.
All these things he brings them together.
இத்தனையும் ஒன்றாய் இணைத்து சொல்கிறார்.
All these things speak one and the same. They all speak about sexual immorality.
இவைகள் எல்லாம் ஒரே ஒரு பாவத்தை தான், பாலியல் பாவத்தை குறிக்கிறது.
So while talking about murder, you know how many words the apostle employs here?
கொலைபாதகத்தை பற்றி பேசும் பொழுது அப்போஸ்தலன் நீங்க பயன்படுத்துகிற வார்த்தைகளை பாருங்கள்.
Now come to the same passage, come towards the end of it.
அந்த வசன பகுதியினுடைய பின்பகுதிக்கு வாருங்கள்.
He says hatred, contentions, jealousies, outbursts of anger, selfish ambition, dissensions, envy, and murders.
பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், பொறாமைகள், கொலைகள்.
All these things, why does God use the writers of the books of the Bible to use so many shades of meaning for one and the same sin?
இந்த நிருபங்களை ஆக்கியோர்களை ஏன் தேவன் இவ்விதமாய் ஒரே பாவத்தை குறித்து சொல்லும் பொழுது இத்தனை வார்த்தைகளை பயன்படுத்தும்படியாக ஏவினார்
Because in the sight of God, all these things are one and the same.
என்றால் தேவனுடைய பார்வையிலே இவைகள் அத்தனையும் ஒன்றே.
Envy is same as murder.
பொறாமை என்பது கொலைக்கு ஈடானதுதான்.
How do we say that?
எப்படி சொல்கிறோம்?
How do we say that envy is so serious?
ஏன் பொறாமை அத்தனை முக்கியத்துவமானது என்று சொல்கிறோம்?
We all know the story of the prodigal son.
எல்லாருக்கும் அந்த கெட்டகுமாரனுடைய சம்பவம் தெரியுமே.
When you come to the end of the story,
அந்த சம்பவத்தினுடைய முடிவுக்கு வரும் பொழுது
which son is inside and which son is outside?
எந்த குமாரன் உள்ளே இருக்கிறான், எந்த குமாரன் வெளியே இருக்கிறான்?
The younger boy is inside and the elder boy is outside.
இளைய குமாரன் உள்ளே இருக்கிறான், மூத்த குமாரன் வெளியே இருக்கிறான்.
Why is the elder boy outside?
ஏன் மூத்த குமாரன் வெளியே இருக்கிறான்?
Because of envy.
அவன் பொறாமையினாலே தானே.
He says that you never gave me even a goat for my friends.
என்னுடைய நண்பர்களுக்கு நீர் ஒரு ஆட்டை கூட ஒரு முறையும் அடித்ததில்லையே.
But when this fellow has come spending all the money and the property, you have given him such a big banquet.
இவனோ தன்னுடைய ஆசைகளை எல்லாம் அவன் வீணாக்கி விட்டு வந்திருக்கிறான், இவனுக்கு ஒரு விருந்தை கொடுக்கிறீரே.
So because of that envy and jealousy, the elder boy is left out.
அந்த ஒரு பொறாமையினாலே அவன் வெளியே தள்ளப்படுகிறான்.
Beloved, according to our standards, we say this is not so bad, this is not so serious, but we should learn to look at things as God looks at them.
பிரியமானவர்களே, நாம் நம்முடைய தரங்களின் பிரகாரமாக இது அவ்வளவு பெரிதானதல்ல, இது அவ்வளவு மோசமானது அல்ல என்று சொல்கிறோம். ஆனால் தேவன் பார்க்கிற வண்ணமாக பாவத்தை நாம் பார்க்க வேண்டும்.
Now I'll give us another example.
மற்றும் ஒரு உதாரணத்தை உங்களுக்கு சொல்கிறேன்.
Let us take the sin of King Saul and the sin of King David.
Saul மன்னனுடைய பாவத்தை எடுத்துக்கொள்வோம், தாவீது ராஜானுடைய பாவத்தை எடுத்துக்கொள்வோம்.
What was the sin of Saul?
சவுலுடைய பாவம் என்ன?
God wanted him to destroy the Amalek completely.
அமலேக்கியரை முழுமையாக முறியடிக்க வேண்டும் என்று தேவன் சொன்னார்.
But he saved certain good materials.
ஆனால் தனக்கு விருப்பமான பொருட்களை மாத்திரம் அவன் சேதப்படுத்தாமல் கொண்டு வருகிறான்.
So there was partial obedience.
அங்கே அவன் முழுமையாய் கீழ்ப்படியவில்லை.
But when you come to David,
தாவீதை பார்க்கும் பொழுது அங்கே விபச்சாரம் இருந்தது,
there was adultery and there was also murder.
அங்கே கொலையும் இருந்தது.
But what happened?
என்ன நடந்தது?
God rejected King Saul,
சவுலையோ தேவன் நிராகரித்தார்.
but he established the kingdom of David.
ஆனால் தாவீதினுடைய அரசையோ அவர் நிலைப்படுத்துகிறார்.
God looks at things very differently.
தேவன் முற்றிலும் வித்தியாசமாய் காரியங்களை பார்க்கிறார்.
Come to the New Testament for another example.
புதிய ஏற்பாட்டுக்கு வாருங்கள்.
There is Simon Peter and there is Judas Iscariot.
சீமோன் பேதுரு இருக்கிறான், யூதாஸ் காரியோத்.
Now, what was the sin of Judas Iscariot?
யூதாஸ் காரியோத்தினுடைய பாவம் என்ன?
He betrayed Jesus Christ.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை காட்டிக் கொடுக்கிறான்.
He told the enemies of Jesus, I know him.
இயேசுவானவருடைய விரோதிகளுக்கு எனக்கு இவர் தெரியும் என்று சொல்கிறான்.
And what did Simon Peter say?
சீமோன் பேதுரு என்ன சொன்னான்?
I don't know him.
எனக்கு அவர் தெரியவே தெரியாது.
How many times he said it?
எத்தனை முறை சொன்னான்?
Thrice he said it.
3 முறை சொன்னான்.
He even cursed the Lord Jesus.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சபிக்கவும் செய்தான்.
But what happened?
என்ன நடந்தது?
Judas lost his apostleship.
யூதாஸ் தன்னுடைய அப்போஸ்தலத்துவத்தை இழக்கிறான்.
But Simon Peter, he became an apostolic leader.
ஆனால் சீமோன் பேதுரு அப்போஸ்தல தலைவனாய் மாறுகிறான்.
God looks at things very differently, beloved.
தேவன் முற்றிலுமாக காரியங்களை வித்தியாசமாய் பார்க்கிறார்.
That's why we should not excuse ourselves of saying this is only a small sin, it's a minor transgression.
ஆகவேதான் இது ஒரு சின்ன பாவம் தானே என்று சொல்லி நம்மையே தேற்றிக் கொள்ளக்கூடாது.